வணக்கம் எங்களுடைய தொகுதிச் செயலர் அன்புராஜ் இந்த தீபா திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு உரையாற்றம் இருக்கின்றோம் அன்புராஜ் வந்து பல ஆண்டுகளாக ரசிக மட்டத்தில் இருந்து எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிற அந்த செயலாளர் இங்கே தொகுதி செயலாளராக இருக்கார் இங்கே செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் பொன்வேல் வந்து சிறப்பாக வந்து ஏற்பாடு செய்து அதுவும் சென்னை மண்டல அமைப்பு செயலாளர் மகாலிங்கம் மற்றும் எங்கள் இயக்கத்தின் துறை பொதுச் செயலாளர்கள் பொருளாக எல்லாம் வந்து மண மக்களை வாழ்த்து சென்று கொண்டிருக்கிறார் ரெண்டாம் தேதி இன்னைக்கு எங்கள் மாநில மாவட்ட செயலாளர்களும் உயர்மட்ட குழு மீட்டிங் இருக்குது அன்னைக்கு நான் அறிவிப்பு வரும் என்னோடய யார் கூட்டணி வைக்கிறாங்க கேட்குறீங்களா நான் கூட்டணி வைக்கிறது கேட்குறீங்களா அதாவது முதல்ல ரெண்டாம் தேதி மாநில மாவட்ட எங்களோட உயர்மட்ட குழு சத்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுப்போம் யாருக்கு இரநூத்தி முப்பத்தாறு தொகுதி சட்டமன்றத்தில் முப்பத்தொம்பது தொகுதி பாராளுமன்றத்தில் சாதகமான தொகுதி தான் கூட்டணி பற்றி நான் எதுவுமே பேசலையே நாங்கள் முடிவே எடுக்கலையே அது நான் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன் சரி சார் நல்லது தானே எல்லாரும் அரசியல் வரணும் தானே சொல்லிகிட்ருக்கிறோம் எல்லாரும் அரசியல் வரணுன்னு தான் நான் சொல்றேன் இதுக்குள்ளே இது வந்து ஒரு திருமண நிகழ்ச்சி வந்துட்டு போறேன் அதெல்லாம் நீங்க வந்து கேட்டு அவரை தெரிஞ்சுக்கோங்க அவரை பத்தி ஆய்வு செய்து அது என்னவென்று நீங்களே தெரிஞ்சு கொடுங்க இதுக்கெலாம் நான் பதில் சொல்ல செய்கிறார் நம்ம முற்போக்கு சிந்தனையாளர் பொருளாதார அடிப்படை வந்து மக்கள் எப்படி உயர வேண்டும் மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் சிந்தித்துக் கொண்டிருப்போம் இதை பத்தி பேசுறதுல நேரம் கிடையாது